வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அகதிகளாய் இருக்கும் துயரம் உலகில் எவருக்கும் வேண்டாம். சிங்கள பேரினவாதத்தால் பறிபோன தமிழர்களின் உரிமை அகதிகளாக தொடரும் அவர்களுடைய நிலைமை சார்ந்துதான் நாம் பார்க்க போகின்றோம். அகதி வாழ்வென்பது மரண வதையிலானது. அது மனிதர்களை மெல்ல மெல்ல அழித்து கொண்டிருக்கும் ஒரு வகை யுத்தம். தண்ணீரில் வாழும் மீனை தரையில் எறிந்தால் அது எப்படி துடிதுடிக்குமோ அப்படித்தான் அகதியின் துடிதுடிப்பும் பூமி பந்தெங்கிலும் அகதியாக அலையுறுகின்ற போதும் கூட தாய் நிலத்தின் பெருங்கனவை கொண்டவர்களாக ஈழத்தமிழினம் இருப்பதன் தவிர்ப்பும் அதனால்தான். ஜூன் இருபது சர்வதேச அகதிகள் தினம். கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை இயற்றிய தீர்மானத்தின்படி இந்த நாள் பன்னாட்டு அகதிகள் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆபிரிக்க அகதிகள் நாள் ஜூன் இருபதில் கொண்டாடப்படுவதனால் அதே நாளை உலக அகதிகள் நாளாக ஐநா பிரகடனப்படுத்தியுள்ளது. பல்வேறு மோதல்களுக்குள் சிக்கி அகதிகளாக தாம் வசிக்கும் நாட்டினுள் பிற நாடுகளில் என இடம்பெயர்ந்து பல்வேறு துன்பங்களுக்குள்ளாகி வாழ்ந்து வரும் அகதிகள் பற்றிய விழிப்புணர்வினை உலக மக்களிடத்தில் ஏற்படுவதே இந்த நாளின் முக்கியமான நோக்கம் என்று ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிடுகின்றது. உலகில் அகதிகள் உருவாக்குவதற்கு இனவெறி, அரசியல், மதம், வன்முறை, வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் முதலியவை அடிப்படை காரணிகளாகும். அகதிகளின் உரிமைகளை திரும்ப வழங்க வேண்டும், அவர்களுக்கு சமூகத்தில் மற்றவர்களைப் போல நடத்தப்பட வேண்டும் என்பதை இந்த தினம் வலியுறுத்துகின்றது. ஆனாலும் ஐநா உருவாக்கப்பட்டதிலிருந்தும் அகதிகளுக்கான ஆணையகம் உருவாக்கப்பட்டதிலிருந்தும் அகதிகளின் எண்ணிக்கை பெருகியே வருகின்றது. அகதிகளை பற்றி கவலைப்படும் நாடுகள் தமது நாட்டுக்குள்ளேயே அகதிகளை உருவாக்குகின்றனர். சிரியா, தெற்கு Sudan, Somalia, Nigeria, Congo, Myanmar போன்ற நாடுகளில் இருந்து இன்றும் மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கின்றனர். அதே போல இலங்கையிலும் போர் முடிந்து பத்தாண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் இடம்பெயர்ந்து இடப்பெயர்வு என்பது முடிவுக்கு வரவில்லை. ஆயுதங்களற்ற யுத்தம், அரசியல் ரீதியான அழுத்தங்களும் மக்களை இடம்பெயரச் செய்கின்றன. அரசியல் படைகளின் அச்சுறுத்தலால் மக்கள் பலவந்தமாக இடம்பெயர்கின்ற நிலை இன்றும் தொடர்வதாக பன்னாட்டு அமைப்புகள் பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளன. இலங்கையில் இன்னும் இராணுவத்தால் விடுவிக்கப்படாத பல பகுதிகள் உள்ளன. இன்றும் கேப்பாப்பிலவு பகுதியை விடுவிக்க கோரும் போராட்டத்தை மக்கள் நடத்துகின்றார்கள். அதேபோல யாழ்ப்பாணம் இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்தால் அகதிகளாக்கப்பட்ட மக்கள் சொந்த நிலத்திலேயே அகதிகளாக உள்ளனர். அதேபோல வட்டுவாகல் பகுதியில் சிறுநிலத்தை கூட இராணுவ மக்களிடம் கொடுக்கவில்லை. வடக்கு கிழக்கில் இராணுவ மக்களின் காணிகளை நிலை கொண்டிருக்கின்றது என்றால் அங்கே மக்கள் அகதிகளாகுகின்றனர் என்றே அர்த்தமாகும். கடந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் பிரகாரம் அறுபத்தி எட்டு தசம் ஐந்து மில்லியன் மக்கள் தமது சொந்த இடங்களை விட்டு வெளியேறியுள்ளதுடன் அவர்களில் இருபத்தி ஐந்து தசம் நான்கு மில்லியன் பேர் அகதிகளாக உள்ளதுடன் அவர்களின் அரைவாசி பங்கினர் பதினெட்டுக்கும் குறைந்த வயதுடையவர்கள் என அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் உயர்ஸ்தானிகராலய தகவல்கள் சொல்லுகின்றன.
இதேவேளை உலகளாவிய ரீதியில் இரண்டு மணித்தியாலத்துக்கு ஒருவர் வீதம் இடம்பெயர்வதாகவும் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்ஸ்தானிகர் ஆலயம் குறிப்பிடுகிறது. உலக அகதிகளின் எண்ணிக்கையில் இலங்கை அகதிகளும் கணிசமான இடத்தை பிடிக்கின்றனர். இன்றும் பல சர்வதேச நாடுகளில் அவர்கள் அகதி முகாம்களில் வாழ்கின்றனர். தமிழ்நாட்டின் பல்வேறு அகதி முகாம்களிலும் ஈழத்தமிழர்கள் அகதிகளாக வாழுகின்றனர். தமிழகத்தில் அகதி முகாம்களில் சுமார் ஒரு லட்சம் அகதிகள், அதாவது தமிழ் மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள். முகாம்களுக்குள் வெளியே சுமார் நாற்பதனாயிரம் பேர் அகதிகளாக பதிவு செய்யப்படாது உள்ளனர். இன்றைய கொரோனா பேரிடர் காலத்தில் அவர்கள் பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள்ளாகி இருந்தனர். அவர்களை இடைக்கால அகதிகளாக வேணும் தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடல் மீன்தரையில் வாழாதது அதை போலவே வேரும் இலைகளும் பச்சையங்களும் வாடிப்போனதொரு உக்கி போனதொரு செடியாகவே ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து உலகெங்கும் அலைந்து திரிகின்றார்கள், அலைந்துள்ளார்கள். சொந்த மண்ணில் வாழ முடியாத நெருக்கடிகளால் ஒளிந்து வாழும் வாழ்வை தாங்க முடியாது மிகவும் அபாயமான வழிகளில் தாய் நிலத்தை விட்டு தமது மக்கள் பெயர்கின்றனர். இன்றைக்கு உலக நாடுகள் பலவற்றிலும் பல லட்சக்கணக்கான மக்கள் புலம்பெயர்ந்துள்ளனர். ஈழ மண்ணில் இருந்து சிதறிப்போன நிலையில் உலக பந்து முழுவதும் வீசப்பட்டதொரு வாழ்வே அவர்களுக்கான வாழ்வு. ஆஸ்திரேலிய அகதி முகாம்களில் பல ஈழத்தமிழர்கள் நாடு கடத்தும் அபாயத்துடன் வாழ்கின்றனர். அவர்களில் பலரும் தாயகத்திலிருந்து பல்வேறு அச்சுறுத்தல்களினால் இடம்பெயர்ந்துள்ளனர். போர் முடிவுக்கு வந்த பின்னரும் முன்னாள் போராளிகள் பொதுமக்கள் அச்சுறுத்தியே அரசு அவர்களின் நிலங்களையும் இருந்த சொத்துக்களையும் பறித்து கொண்டு அவர்களின் படகுகளில் ஏற்றி புலம்பெயர்த்து வைத்தனர். மீண்டும் அவர்கள் நாடு திரும்ப முடியாத அச்சுறுத்தல் ஒரு புறம், இனியவர்கள் நாடு திரும்பி வாழ்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இங்கே இல்லை. இலங்கை அரசு நான்கு திட்டமிட்டே வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டது. இன்றைய ஈழத்தமிழர்கள் இல்லாத நாடு உலகில் இல்லை. ஆனால் ஈழத்தமிழர்களுக்கென்று இருக்கும் நாடு அவர்களின் கையில் இல்லை. பிறந்த மண்ணை விட்டு இன்னும் ஒரு நிலத்தில் வாழும் அகதி வாழ்க்கை மிகவும் கொடியது. ஆனால் சொந்த மண்ணிலேயே அகதி போல் வாழ்கின்ற வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானது. இப்போது பொருளாதார நெருக்கடியால் கணிசமானவர்கள் ஈழத்தை விட்டு இடம்பெயர்கின்றார்கள். தமிழ்நாட்டுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் செல்லும் ஈழத்தமிழர்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இப்போது நாங்கள் தான் அகதிகளாகிக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் சனவிகிதம் தான் குறைகிறது. அகதிகளாகாத ஈழ தமிழரும் இல்லை. உலகெங்கும் ஈழத்தமிழ் அகதிகள் இல்லாத நாடுகளே இல்லை என்பதைப் போலவே அகதிகளாகாத ஈழத்தமிழர்களும் இல்லை என்பது இந்த நூற்றாண்டின் பெருந்துயரம். ஈழத்தில் போர் நடந்து முப்பது வருடங்கள் என்றால் ஈழத்தமிழர்கள் புலம்பெயர்ந்து அலைவுற தொடங்கியும் முப்பது வருடங்கள் கடந்தும் அலைகின்றார்கள் என்றே அர்த்தம். உலகில் எந்த ஒரு இனக்குழுவும் தமது சொந்த மண்ணை விட்டு மிக விருப்பத்துடன் புலம்பெயர்வதில்லை. அது ஒரு மரண வலி. புலம்பெயர்ந்த ஒவ்வொரு தமிழர்களின் முகங்களிலும் வார்த்தைகளிலும் அந்த வலியை தெரிந்து கொள்ள முடியும்.
இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது தாய் நிலம் விடுதலை அடைய வேண்டும் என்பதுதான். உலகெங்கும் அகதிகளாக இருக்கும் ஈழத்தமிழ் மக்களின் ஏக்கமும் கனவும் அகதி என்ற வாழ்வையும் அதுக்குரிய ஆயுதமாக அவர்கள் உபயோகித்து வருகின்றனர். இனிவரும் தலைமுறைகளுக்கு இடப்பெயர்வு புலம்பெயர்வு வேண்டாம் என்பது ஈழ அகதிகளின் வலியுறுத்தல். இந்த உலகில் எந்த ஒரு சனங்களும் அகதியாக அலைந்துவிடக்கூடாது என்பதே அவர் தம் பிரார்த்தனை. அதுக்கு ஈழம் விடையாகவும் தீர்வாகவும் கரங்கள் நெருப்பேந்திய போராட்டமாகவும் இருக்கிறது. அகதியாயிருத்தல் என்ற துயரம் எவருக்கும் வேண்டாம். உண்மையில் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் தமிழ் தாயக பகுதியிலிருந்து அகதிகளாக சென்று பல ஆண்டுகளானாலும் இன்றும் அந்த அகதிகளுக்கான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களை தாண்டி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாயக பகுதியில் அவர்களுக்கான உரிமை இல்லை, அதுவும் ஒரு அகதிகள் என்று சொல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.